அது போனால் அதான் உள்ள இருக்கிறான் தெரியுதா உங்களுக்கு?
வாயா வாயா.
ஆ தெரியுது ப்ரோ.
ரெட் ஜோன் வேற.
ப்ரோ ரீகால் பண்ணியிருப்பான். மேலே இறங்க போகிறான். மேலே இறங்கிட்டானுங்க. ஓ, இதா?
நீ போ ப்ரோ, நீ போ ப்ரோ.
இல்லை ப்ரோ, அந்த ரெட் ஜோன் புல்லட்டு.
ஒருத்தன்
ஏய்
இந்த ஸ்குவாட் ஹவுஸ்ல ஆளு அங்க ஃபைட் போயிட்டு இருக்கு.
Watch out!
டீம் காலி. ஷாட்கன் வச்சுட்டு அப்படி உட்காந்துதான் பார்த்தியா?
எங்கேயாச்சும் ரூட் போகும்.
டிபிஎஸ் வச்சிருக்காளே கண் பாய்.
M4ஓட புல்லட் இருக்கு ப்ரோ.
என்னோட ப்ரோ பிளே கண்ணுக்குது பாரு. இல்லை அந்த மீன் ஏதாச்சும் கீழே இறக்கி கொடுங்களேன் என்கிட்ட அந்த இல்லை
Marked a location.
என்கிட்ட எனிமி.
Bro loot அடிச்சு இந்த இது குடிச்சிருக்கானுங்க.
ஒரு கேமோ இல்ல.
ஆடுறான் டேய். அந்த இடத்த அடுத்துட்டு வா.
90s ப்ரோக்காக டிபிஎஸ் எடுத்துட்டேன். ஆமா,
மலையிலேருந்து அடிக்கிறான் ப்ரோ.
மலையிலேருந்து இல்லை ப்ரோ,
மலையில இருந்த ஸ்குவாடா
ஸ்குவாட் ஹவுஸ்ல இருந்து.
காட் ஹவுஸ். இன்னும் எனக்கு 2 நிமிஷம் லைவ் சான்ஸ் இருக்குது, அதனால நான் போகிறேன்.
இந்த 4X எப்படி குதிக்குது
ஆட்டோ ரிக்கல் இருக்கிறனால நீங்கள் பொறுமையாக எடுங்க. பால்கனியில் 2 பேர்யா.
Our vehicle is smoking!
நீங்க ஒரு ஸ்கோப் என்ன வச்சிருக்கீங்க? 4x இருக்கு, வேணுமா எடுத்துக்கோங்க.
8.
8 வச்சிருக்கீங்க. ஓகே
யார் அவன்?
ப்ரோ, டிபிஎஸ் அடிச்சா இங்கே அவ்வளோ தூரம் போவோம் ப்ரோ.
போலாமா போலாமா
ப்ரோ. நம்ம கிட்ட ஒரு பறவை வருது.
வா ப்ரோ, வா ப்ரோ, போலாம் போலாம்.
போலாம்.
இருங்க,
நம்ம கிட்ட ஒரு பறவை
Their vehicle is smoking!
enemy வந்துட்டான். அவன் போயிட்டான் அங்கிட்டு. ஆ ப்ரோ, 90s bro கிட்டக்கா.
அதுதான் கூப்பிட்டேன். வண்டி வேணுமே என்கிட்ட இல்ல.
மீன் எங்க உங்களுது?
என்கிட்ட போஞ்சிருக்கு. இன்னொரு வண்டி வந்துருச்சு என்கிட்ட
எங்கடா என்னடா பண்ற?
ஒன்றும் ஸ்னைப்பர் இது சப்ரஸர் போட்டு அடிச்சிட்டு இருக்கான். ப்ரோ ஸ்குவாட் இப்போ நீங்க ஒரு பெட்டி தான் இருக்கு.
இது இந்த டே ஏரியா கிளியர். கீழே ஓட்டம்.
ஆமா, நைஸ். செவன் வாங்கணும். ப்ரோ போலாம். டீம்மேட்ஸ்க்கா?
ப்ரோ. அவனுங்க ரீகால் பில்டிங் டாப் பண்ணிட்டானுங்க 3 பேர்.
ப்ரோ Low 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 low.
அம்மா,
ஆமா லோ அவன்.
வா பாத்துல வா.
டீம்மேட்ஸ் வந்தாச்சு.
ப்ரோ நீங்கள் பாருங்க, நான் ஹீல்
வந்துட்டாங்களா?
நேடு இங்கே போட்டிருக்கான்.
பண்ணுறேன், நான் ஹீல்.
இல்லை இல்லை, நான் தான் நேடு போட்டேன் ஏறக்கூடாதுன்ட்டு. பவர் யூஸ் பண்ணி மேலே வந்தால் வருவான், ஜாக்கிரதை.
ப்ரோ கார் வருது
Attack the mark.
வந்துட்டான்ல,
Thank you.
Power use பண்ணி மேலே வருவானு.
யார் அவன்?
அவ்வளோதான்.
அவ்வளோ ஒரு லேக்.
அந்த வளையத்துக்குள்ள வந்து அடிக்க முடியாதா?
ஏய் அங்க பாரு திமிங்கலம்.
எனக்கே அந்த மூணாவது இது காட்டலை. கையில் யூஸ் பண்ணுற கன்று அந்த இருக்குது, பில்லு இருக்குதா இல்லையா?
ப்ரோ. அங்கே எனிமி இருக்கான் Bro, பார்த்து.
Attack the mark.
இப்போதான் எடுக்கிறானா? வருது பாருல மீன்.
Their vehicle is smoking.
இறக்கிடுவானே.
Car வருது, கார் வருது.
வெஹிக்கிள் ஸ்மோக்கிங்ல செம்மையாக ஓடி தப்பிக்கிறானப்பா. கிளம்புவோமா? நம்ம ஜோன் கிடையாது.
இன்னொரு மீன். யுகி bro come on.
எடுத்து ஜோப்பில் போட்டுக்கோ.
யுகி ப்ரோட்ட ஒரு நல்ல மீன் இருந்துச்சு ப்ரோ.
அதில் எதுவுமே இல்லை ப்ரோ.
இல்ல இல்ல என்கிட்ட
ஏய் வாடா இக்கி தற்கொலை
அந்த பெட்டியில இருந்து எடுத்தாரு.
ப்ரோ.
பைத்தியக்காரா டேய்.
Attack the mark.
இங்கே பாருங்க, பறவை பறவை பறவை.
பின்னாடி பாரு, பின்னாடி ஜீப்பு ஜீப்பு.
எரிஞ்சு போன பரவ அவனை துரத்து.
ப்ரோ நம்ம ஃபைட் எடுக்க முடியாது, நம்மளது ஃபுல்லாக கழிஞ்சிச்சு.
நாங்கள் எடுக்கிறோம், நீங்கள் எடுக்காதீங்க. எனக்கு ஃப்ரெஷ், எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு.
ஒருத்தன் தான், ஒருத்தன் தான் போலாம்.
ஒருத்தன் தானா? அப்போலாம் சுட முடியாது.
ஆமா
இல்லை பாரு, இவனை போடு, யுகி இவனை போடு.
லோ லோ லோ. அவன் அவன் அங்க அடிக்கிறான்.
கில்ச்சர் ப்ரோ.
Help!
எங்க இருந்து ப்ரோ அடிக்கிறோம்? ஓய், இங்க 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 இந்த டைரக்ஷன்ல ஒருத்தன்.
Watch out!
சூப்பர்.
யார் யா இவனுங்க?
தெரியலையே.
ஓ அவன் என்னதான் அடிக்கிறானுங்க ஈஸியா.
லெஃப்ட்ல வரான் ப்ரோ.
நான் கை வச்சுக்கிறேன் ப்ரோ, நீங்கள் போங்க. யார்?
Thank you.
சொல்லல யுகி ப்ரோ என்னை உயிரை கொடுத்து காப்பாற்ற வரணும்.
ப்ரோ இறந்து விட்டாரா?
ஏன் வேற வர வந்துச்சு இல்லையா?
ஏறலையா? அவன் ஓவர் ஆட்டம் காட்டுறாளே.
இவன் யார் ப்ரோ இப்படி சுத்திட்டு இருக்கேன் கிறுக்கி?
வா வா வா, என்கிட்ட ஒருத்தர் ஏறுங்க, கிளம்பலாம் கிளம்பலாம். இந்த இடம் வேணாம். கண்ணு கூட மாட்டல. கண்பாய் ரைடர் அங்கே இன்னொன்று இருக்குதுல்ல.
யுகி ப்ரோ பட்டி எங்க? ரைடர் ப்ரோ உங்கள்கிட்ட இது இருக்குல்ல?
ஆமாம், அது ஜோன் எஜ்ஜு தானே. இவன் ஏன் இப்படி நம்மளை விட்டு விட்டு இது பண்ணிட்டு இருந்தான், ஏற்றிக்கிட்டு இருந்தான் வச்சு.
Marked a location.
அவன் ஏத்தி கொள்ளலான்னு பார்த்தான்.
யுகி ஏற்றி தான் கொன்னானா?
கருமம் ப்ரோ, ஒரு கால் வேற வந்துருச்சு.
ஐயோ ப்ரோ கரெக்டு தானே நான் சொல்கிறது. அது என் தலைவனை தான் கண்டுபிடிச்சி ஏற்றுறானுங்க. ஊருக்குள்ள இத்தனை இருக்கும்போது இத்தனை பேர் இருக்கும்போது எங்கள் யுகி ப்ரோ மட்டும் ஏன்டா ஏற்றி ஏற்றி விளாட்றீங்க? லாஸ்ட்டு நாலாவது லாஸ்ட் 2 ஜோனு தான் இருக்குது, 3 ஜோனு தான் இருக்குங்கும் போது தலைவன் வேணும்னு உசுரை கொடுத்து சாவுறானா இல்லை அவனே செத்துறானான்னு தெரியல.
ப்ரோ க்ளோஸாலாம்
ப்ரோ நினைச்சாலே எனக்கு மனசெல்லாம் பாரமாகுதே. போவாங்க எல்லாம் ஃபேன் பாய் தான். பொண்ணுக்கிட்டே அப்படி சிரிக்குது பாரு.
சிரிக்கிறேனா? நானே மனசு வருத்தத்துல இருக்கேன் ப்ரோ. ப்ரோ
இகி கிட்ட குரோஸா இருக்குமே, அது வேணானே இருக்குதான். இருந்தாலும் திருப்பி எடுக்கிறதுக்கு போய் எடுக்கிறது எடுத்துட்டியா?
எடுத்துட்டு எடுத்துட்டேன்.
நான் திரும்பி போய் எடுக்கணும்னா சோம்பேறித்தனம் ப்ரோ. அதனால தான் வேணாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். கடுப்பாக இருக்கும்ல.
செவனும் கண்ணு வச்சிருக்கீங்களா? நான் கொடுங்க, நான் தரேன்.
ஆஹா வேணாம் வேணாம், நான் செகண்டரி யூஎம்பி எடுத்துட்டேன். ரெண்டாவது மாமே ஏ எவன்டா அப்படியே பஸ் ஓட்டுறீங்க பைத்தியக்காரன்.
Attack the mark.
bro இங்க மலை மலை மலை. இங்க இது பறவை பறவை பறவை.
இங்கே பறவை பறவை ப்ரோ, 4 பேர்
அதே
நான் இல்லையா? ரெண்டு பறவை.
இருப்பானுங்க பழகுது.
பக்கிக்காரன் போறான் பாருங்க.
Marked a location.
இல்ல
நீ இல்லையா? இவனுங்க வேற 4 பேர் இருப்பான் இல்லையா? நம்ம டீமில் ஒருத்தன் தான் அடி துரத்தலாம் அவனில். ரைட்டர் தனியாக தான் வரணும். ரைட்டர் ஃபைட்டுக்கு போயிட்டு பழகுது.
ரைடர் அங்கேயே நின்னுடுச்சு.
பிளேஸ் ஒன்று நான் சாரம்.
ஈவெண்ட் ஜோன் இல்லையா? இல்லை உள்ளே போய் எக்ஸிட் கொடுக்கலாம். பேன் பாய் கமான் என்ன போர்டு வந்தா ஏற்றணும்.
இவன் இரு ப்ரோ, இரு.
இவனை கூட பின்னாடி வரான் பாரு, அவனாடி வந்தா போடுணும்.
புடிங்க நீங்க எத்தனை பேர் வரானுங்க?
சோலோ சோலோவாக இருக்கிறாங்க. உங்க ரோஸ் என்னாச்சு?
என்ன ப்ரோ சுத்தி சுத்தி வந்தியே கண்டென்ட் போல. நான் நல்லா இட்டு ப்ரோ அவனுக்கு கீழே இறங்கினவனுக்கு.
இல்லையா?
நம்பால ரைடர் என்னையா
ஏன்னா பேன் பாய் சும்மா இருந்துக்கலாம்.
இங்க பாரு, அவன் கரெக்டா என்ன எப்படி
முன்னாடி இந்த என்ன அத்தா
ப்ரோ உங்களை விட்டுட்டு என்னைய அடிச்சான்? அழுத்த வரான்.
Marked a location.
நீ போயிடு கலை.
ஏய் ஏகப்பட்ட ஸ்குவாடரா சுத்தி.
எஸ்கேப் எஸ்கேப் அவன். நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இந்த கில்ச்சர் உனக்கு தானே எடுத்துக்கிறோம்.
ரைடர் ஆஃப்லைன் போயிட்டாரு.
ஓ ரைடர் ஆஃப்லைனா? அதான் தலைன்னு.
அவர்கிட்ட பேர் ப்ரோ.
அவர் ஆஃப்லைன் ப்ரோ.
ரைடர் முன்னாடி ரெண்டு பேரும் அப்படியே இருக்கானுங்க. ஏ ஏத்தி விளையாடுறாயா அவன்? யோ யோ இங்க ஒருத்தனை ஏத்திட்டாயா அவன் பகிக்காரன்.
எடுத்துட்டேன்.
ப்ரோ இங்க வந்தா ரெண்டு ஓசிக்கல் எடுக்கலாம் ரைடரு. யோ ரைடரு ஓசிக்கல்லையா?
இந்த இடத்துல ஏமாற தேவையில்ல.
என் பவர் உனக்கு தெரியாது.
யோ அவர் முன்னாடியே ஃபைட் நடக்குதுயா. அவர் ஷாக்குள்ள ஒளிஞ்சுட்டு இருக்காரு.
ஏய் டேய் மேலே நான் வந்து படுக்கலான்னு பார்த்தா யாரா நீங்க? கும்பலா கோயிந்தாஸ் தம்பி என்ன படுத்துட்டு பண்ணு.
ப்ரோ இங்க இருக்காத அடி விழும்.
தான் பயப்படுறேன்டா நான். பயமெல்லாம் பஞ்சு மிட்டாயில கலந்து சாப்பிட்றேன்.
Hello bro, sorry bro. Phone match close ஆயிருக்கு.
ரைட் முன்னாடி பாரு, முன்னாடி பாரு, ஈஸி கில்லு. வந்துட்டியா? யோ உன் முன்னாடி எவ்வளவு பெரிய சண்டை நடந்தது தெரியுமா? நீ 2 ஓசி கில் எடுத்து வந்திருக்கலாம்.
ஐயோ ஐயோ,
மேட்ச் க்ளோஸ் ஆயிடுச்சு.
இது நேடு.
ஒரு குதிச்சு வருவான்னு நினைக்கிறேன்.
நீ அப்படியே இரு ப்ரோ, நீ அப்படியே இரு ப்ரோ.
வா ப்ரோ,
இங்கிட்ட வந்துரு ப்ரோ. ஆ அப்படின்னு.
வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, நீ ஓடி வா ப்ரோ. இதே வந்துட்டான் நினைக்கிறேன். லெஃப்ட் வந்துட்டான், விட்டுருங்க. சோலி ஓவர். இதுதான் பின் கொழுப்பின் வேற மாதிரி உருவம். ஏ ஏ என்னடா எங்கால பேட்டிக்கிறீங்க? நாம ஒரு பின் கொழுப்பு வாதி அப்படியே ஆத்து தள்ளிடுவாரு. விடுங்க கைஸ், ஸ்டார்டிங் எண்டிங் கோமாளித்தனம் பண்றது நம்மளுக்கு தெரிஞ்சது. எல்லாம் யுகி ப்ரோக்காக ரஷ் பண்ண, இல்லைன்னா சீன் வேற மாதிரி இருக்கும்.